Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அம்மா தீர்ப்பு. ஜோசியத்தை நம்பி மனைவியை விவாகரத்து செய்ய துடிக்கும் வினோத்திற்கு ஜட்ஜம்மா கூறிய அறிவுரை ரொம்ப அருமையாக இருக்கு. அருமையான குடும்ப கதை கேட்போமா? அம்மா தீர்ப்பு. வினோத் சீக்கிரமாக எழுந்து குளித்துவிட்டு தெருமுனை கடையில் இருக்கும் 2 இட்லியை வாங்கி சாப்பிட்டு வேக வேகமாக ஒரு ஆட்டோவை பிடித்து கோர்ட்டு வாசலில் வந்திறங்கினான். மது முதலிலேயே வந்து வெயிட் பண்ணி கொண்டிருந்தாள். 2 பேருக்கும் திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகின்றன. முதல் ஒரு வருடம் நன்றாக தான் இருந்தார்கள். யார் கண்பட்டதோ தெரியாது. 2 பேருக்கும் நடுவில் கருத்து வேறுபாடு உண்டானது. இருவருக்கும் இடையே என்ன பிரச்சனை என்றே சரியாக தெரியவில்லை. 2 பெற்றோர்களும் எடுத்து சொல்லியும் கேட்காமல் இருவரும் இதோ கோர்ட் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஜட்ஜ் அம்மா இவர்களுடைய கேஸ் ஃபைலை படித்துவிட்டு இருவரையும் உள்ளே அழைத்தார். முதலில் வினோத்தை விசாரிக்க ஆரம்பித்தார். சொல்லுங்க வினோத், என்ன பிரச்சனை? எதுக்கு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க? மேடம், இவ கூட இனிமே என்னால் வாழ முடியாது. அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? கோர்ட்ல வந்துட்டு முடியும் முடியாது என்று மொட்டையா சொன்னா ஒத்துக்கொள்ள முடியாது மிஸ்டர் வினோத். பூரா தெளிவா ஏன் என்ற விளக்கத்தை சொல்லுங்க. மேடம், அவ ஒரு சைக்கோ, இனி என்னால முடியாது, அவ்வளவுதான். ப்ளீஸ் இதுக்கு மேல எதையும் என்கிட்ட கேட்காதீங்க. ஜட்ஜ் மேடம் அவனை முறைத்துவிட்டு, சரி, இப்போ உங்க மனைவியை விசாரிக்க போறேன், நீங்கள் வாயை திறக்கக்கூடாது என்றார். பிறகு மதுவை பார்த்து, எம்மா என்னதான் பிரச்சனை உங்க 2 பேருக்கு நடுவில்? நீயாவது வாயை திறந்து உண்மையை சொல்லுமா? மேடம், அவர்தான் என்னை சைக்கோ என்று சொல்லிவிட்டாரே, இதுக்கு மேல் நான் என்ன சொல்லணும்? நான் தான் பைத்தியமாச்சே. இங்கே பாருங்க மிஸ்ஸஸ் மது, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன். எனக்கு கோபம் வந்தா அவ்வளவுதான். தயவு செய்து பிரச்சனை என்ன என்று சொல்லுங்க. மேடம், பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. போன வருஷம் இவர் அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார் என்று ஒரு ஜோசியரை போய் பார்த்தார். அவர் இவரிடம், உங்கள் ஜாதகத்தின்படி இன்னும் 2 வருடத்திற்குள் உங்களுக்கு 2வது கல்யாணம் நடக்கும் என்று கூறிவிட்டார். ஜட்ஜ் அம்மா வினோத்தை பார்த்து முறைத்தபடியே, அப்புறம் என்னாச்சு என்று கேட்டார். அதை கேட்டதிலிருந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார் மேடம். தேவையில்லாம பிரச்சனைகளை உருவாக்கி இவர் பண்ற டார்ச்சர்ல நான் பொறுமை இழந்து ஆல்மோஸ்ட் பைத்தியமாயிட்டேன். நீங்க டைவர்ஸ் கொடுத்துடுங்க மேடம். என்னையே எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு என் நிலைமை மோசமாகிவிட்டது. அவர் வேற கல்யாணம் பண்ணி கொள்ளட்டும் என்று கண்ணீர் பெருகியபடியே சொன்னாள். ஜட்ஜ் அம்மா பிறகு மதுவிடம் ஒரு மனநல மருத்துவரின் விலாசத்தை கொடுத்து, நீ இந்த மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர் என்ன எழுதி கொடுக்கிறாரோ அதை எடுத்துக்கொண்டு அடுத்த வாரம் என்னை வந்து பார் என்றார். வினோத்திடமும் அதே நாளில் வருமாறு கூறினார். ஒரு வாரம் கழித்து இருவரும் வந்தார்கள். இருவரையும் ஜட்ஜ் அம்மா அழைத்தார். மது மிகவும் சோர்ந்து போய் வாடி போய் இருந்தாள். அவளுக்கு மருத்துவர் சில தூக்க மாத்திரைகளை உட்கொள்ள பரிந்துரைத்திருக்கிறார். அந்த மருந்துகளின் விளைவாக மயக்க நிலையிலேயே இருந்தாள்.
ஜட்ஜ் அம்மாவிற்கு மருத்துவர் முதலிலேயே மனநோயின் நிலை என்ன காரணம் போன்ற எல்லா விளக்கத்தையும் கால் செய்து கூறிவிட்டார். ஜட்ஜ் மேடம் வினோத்திடம், மிஸ்டர் வினோத், நீங்க சொன்னது சரிதான். டாக்டர் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டார். மதுவிற்கு டிப்ரெஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு என்றாள். உடனே அவன் ஜோராக, பாத்தீங்களா மேடம், நான் சொன்னது உண்மைதானே என்றான். ஹலோ மிஸ்டர் வெயிட், என்ன நீங்க சரியா சொன்னீங்க? டாக்டர் அந்த டிப்ரெஷனுக்கான காரணத்தையும் சொல்லிட்டாங்க. ஓகே, ரொம்ப குதிக்காதீங்க. உங்களோட அத்துமீறிய சித்திரவதை தான் அதற்கு காரணம். நான் ஒன்றும் பண்ணல மேடம். எப்ப அவ பைத்தியம் என்று கன்ஃபார்ம் ஆயிடுத்தோ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துடுங்க. ஓகே மிஸ்டர், உங்க இஷ்டப்படியே டைவர்ஸ் கொடுக்கிறேன். பட் வித் ஒன் கண்டிஷன் என்றார் மேடம். ஓகே மேடம், எனக்கு சம்மதம் என்று ஜோராக தலையாட்டினான் வினோத். இவை எதையுமே கண்டும் காணாதது போல மயக்கத்திலேயே இருந்தாள் மது. மேடம் பியூனிடம் வெளியே இருக்கும் ஒரு நபரின் பெயரை குறிப்பிட்டு கூட்டி வரச் சொன்னார். அவரும் வந்தார். மேடம் அவரை காண்பித்து வினோத்திடம், இவரும் இவர் மனைவியும் இதே டைவர்ஸ் கேஸிற்காக தான் வந்திருக்கிறார்கள் என்றார். வினோத், சோ நான் என்ன பண்ணணும் என்று கேட்டது போல் சைலண்டாக மறைமுகமாக முகபாவனையில் காண்பித்தார். புரியுது மிஸ்டர் வினோத், உங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் என்றுதானே நினைக்கிறீர்கள்? இவருடைய கேஸில் இவர் அப்பாவி. உங்களைப் போல இவருடைய மனைவி இவரை டார்ச்சர் செய்திருக்கிறாள். எதற்காக செய்தாள் என்ற உண்மையை கூட இந்த பரிதாபமானவர் கூறவில்லை. உங்கள் மனைவியைப் போலவே இவரும் கடுமையான டிப்ரெஷனுக்கு உள்ளாகியிருக்கிறார். சோ நான் என்ன பண்ணணும் மேடம்? எதுக்கு அவர் பிரச்சனையை என்கிட்ட சொல்றீங்க? அவருக்கு டைவர்ஸ் கொடுங்க, இல்லை கொடுக்காம போங்க. Why should I bother about him madam என்று ஜோராக கத்தினான் வினோத். நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் சொல்கிற கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா உங்களுக்கும் இவருக்கும் டைவர்ஸ் கொடுத்து விடுவேன் என்று சொன்னார் மேடம் அவர்கள். சொல்லுங்க என்றார் வினோத். ஒன்றுமில்லை, it's very simple. நீங்களும் இவரோட மனைவியும் ஒரே மாதிரி குணத்தை கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இருவரால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இவரும் உங்கள் மனைவியும். சோ என்ன சொல்ல வரீங்க மேடம்? உங்க இரண்டு குடும்பத்திற்கும் விவாகரத்திற்கும் சாங்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நானே உங்களோட இவர் மனைவிக்கும் இவரோட மதுவிற்கும் திருமணத்தை நடத்தி வைக்க போகிறேன். This is my plan and condition. Madam, this is not fair. நீங்கள் மதுவிற்கு யாருடனாவது கல்யாணம் பண்ணி வைங்க, அது எனக்கு சம்மந்தமில்லாத விஷயம். But I won't accept to marry any one person madam. முன்ன பின்ன தெரியாத பழக்கமில்லாத ஒருத்தரை நான் எந்த நம்பிக்கையில் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று பேய் பிடித்தவன் போல் மிரண்டு உடம்பெல்லாம் வியர்த்து போக நடுங்கிக் கொண்டே கேட்டான் Vinod. Exactly Vinod, you are correct. Now I am coming to my point. Okay, எந்தவித தொடர்பும் அறிமுகமும் இல்லாத ஒருவரை திருமணம் செய்ய நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. யாரோ ஒருவரை அறிமுகம் இல்லாமல் பெற்றோர்கள் விசாரிக்காமல் எப்படி நம்பி செய்து கொள்வது என்றுதானே காரணம். ஆமாம் மேடம், எல்லாம் புரிந்தவர்கள் நீங்கள். பிறகு எதற்காக இப்படி செய்ய நினைத்தீர்கள்?
இப்பதான் நீங்க என் வழிக்கு வந்திருக்கிறீர்கள் வினோத். அப்ப நீங்க மட்டும் யாரோ ஒரு ஜோசியர் 4 கட்டத்தை பார்த்து 4 விதமா சொன்னதை ஏன் நம்புனீங்க? அவருக்கு என்ன தெரியும் உங்க மனைவியை பற்றி சொல்லுங்க. அனாவசியமாக சண்டை போட்டு அந்த பெண் வாழ்க்கையையே சீரழிச்சிட்டீங்க. மேடம் மேடம், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று அவர்களின் காலை பிடித்து கதறினான் வினோத். ஓகே ஓகே, எழுந்திருப்பா. பை the வே, இவர் என்னோட car driver mister Ashok. He's a nice gentleman. இவர் நான் சொன்னதுனால தான் ஜஸ்ட் நடித்தார், அவ்வளவுதான். பயப்படாதீங்க, உங்க மது உங்களுக்கு தான் என்று அவன் தோலை தட்டி கொடுத்து சொன்னார் மேடம். வினோத் டிரைவரிடமும் கைகூப்பி நன்றி சொன்னார். அழுது கொண்டே மதுவிடம் சென்று அவளை கட்டி தழுவி கொண்டான். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த ஜட்ஜ் அம்மா அசோக்கிடம், அசோக் வாங்க போகலாம், நம்ம வேலை ஆயாச்சு, இரண்டு மலரும் சேர்ந்தாச்சு, இனி ஆசை தீர உரசி கொள்ளட்டும் என்று புன்னகைத்து கொண்டே கூறிவிட்டு வெளியே சென்றார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஜட்ஜம்மானா சும்மாவா? அவங்களோட தீர்ப்பு செமையா இருக்குல்ல? அதாவது வினோத்துக்கு எப்படி சொன்னா புரியுமோ அந்த விதத்துல சொல்லி புரிய வச்சிருக்காங்க. உண்மையிலே யாரோ ஒருத்தர் ஒரு 4 கட்டத்தை பார்த்து உங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னு சொல்லும்போது அதை நம்புகிறோம். ஆனால் தன் கூடவே இருக்கிற மனைவியை நம்புறது கிடையாது. ஜோசியம் பார்க்கலாம், ஒரு நல்ல நாள் பார்க்கறதுக்கு, பேர் வைக்கிறதுக்கு, கல்யாணம் குறிக்கிறதுக்கு, இதுக்காக பார்க்கலாம். ஆனால் கல்யாணம் முடிச்ச அப்புறமும் எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு அவரு சொல்லி அதை நம்பிட்டு வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேரோட மனசு ஒத்து போச்சுன்னா எந்த ஜோசியம் என்னங்க, எந்த கொம்பனாலையும் அவங்கள பிரிக்க முடியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மை தானே? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.